பள்ளர், குடும்பர், இது 7 பிரிவு இருக்கு. இந்த 7 பிரிவையும் சேர்த்து அந்த கடைசியாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்ன்ற ஒரு பேரை நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் நிறைய விஷயம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். நம்முடைய பூர்வீக பேர் மள்ளர், அதுக்கு அடுத்து குடும்பர்கள். இப்போ நம்ம இத்தனை பிரிவுகள் இருந்தால் அதில் ஒற்றுமை இல்லை அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மெல்லாம் ஒன்றா இல்லையே தவிர ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். ஒரு இடத்துல பிரச்சனைனா நாடு முழுசும் நம்ம கொந்தளிப்போம். இப்போ குடும்பர்கள் குடும்பியாகவும், பள்ளர்கள் பல்லாக்களாகவும், தேவேந்திரர்கள் தேவேந்திராவும் வட இந்தியா முழுசும் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு கூட்டத்தை சேர்ந்தவங்கன்றத சரித்திர சான்றுகள் நிரூபிச்சுட்டு வருது. இந்த கீழடி ஆய்வு அனைத்துமே நம்முடைய சமுதாயத்தினுடைய தொல் வரலாறு. இதை மறைக்கிறதுக்கு சில கட்சிகள் முயற்சி செஞ்சுட்டு வருது. அவங்க இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை கையில் எடுத்துக்கிட்டு தான் எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம முன்னேற்றம் அப்படின்றது வந்து நம்ம மற்றவங்களோட எவ்வளோ சார்ந்து இருக்கிறோம் அப்படின்றத பொறுத்து இருக்குது. அதை மறந்துடாதீங்க. நம்ம மற்றவங்களோட சார்ந்து இருக்காத வரைக்கும் சமுதாய முன்னேற்றம் வராது. அரசியல் மாற்றம் இல்லாமல் எந்த சமுதாய மாற்றமும் வராது. அதனால் எல்லாரும் அரசியல் பழகுங்க, படிங்க, அரசியல் பழகுங்க. இப்போ சொன்ன மாதிரி யார் நம்மை பட்டியலிலிருந்து மாற்றி தருகிறார்களோ அவருக்கு வாக்களிப்போம் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கட்சிக்கு வாக்களியுங்கள். சமுதாயம் முன்னேறும், என் மொத்த தமிழகமும் முன்னேறும், தமிழகம் காக்கப்படும், தமிழும் காக்கப்படும். நம்ம எஸ்சி அப்படின்னு, அதாவது ஷெட்யூல் கேஸ்ட் போட்டு வச்சிருக்கிறாங்க. பட்டியல் இனம்ன்றதை வந்து தாழ்த்தப்பட்டவனாக்கி தீண்டாத ஜாதி ஆக்கிட்டாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்? எங்களை பட்டியலத்திலிருந்து பிரித்து விடுன்னு சொல்கிறோம். பட்டியல் இனம் மாற்றம், இந்த பட்டியலத்தை பிரித்து எடுக்கணும். சமுதாயம் நமக்கு வந்து 17% ஒதுக்கீடு, 1% வந்து எஸ்சி எஸ்டிக்கு போயிடுது. இப்போ உள்ளொதுக்கீடு அருந்ததியருக்கு 3% கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க தெலுங்கு பேசுகிறவங்க, அதனால கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு இருக்கக்கூடியது ஆல்மோஸ்ட் 16% தான் இருக்குது. இதை நம்ம பிரித்து எடுத்துக்கிட்டு வெளியே போகணும். யார் பிரித்து கொடுப்பா? தமிழக அரசு பிரிக்கணும். தமிழக அரசுக்கு உங்க மேலே அக்கறை கிடையாது, உங்களுக்கு ஓட்டு தான் வேணும். எல்லாரும் டிஎம்கே ஓட்டு போடுறோம் போய் கண்ணை மூடிக்கிட்டு. தயவு செய்து மாற்றத்தை சிந்தியுங்கள். இதுவரை தமிழக அரசில் தமிழ் நாட்டில் ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் எதுவும் தேவேந்திர பள்ளர்களை பற்றி பேசுனதும் கிடையாது, யோசிச்சதும் கிடையாது. ஓட்டு மாத்திரம் வேணும். ஏமாந்துட்டு இருக்கிறோம். தயவு செய்து யோசிங்க. இந்த ஓட்டெடுப்புக்கு கணக்கெடுப்பு எடுக்கணும். ஜாதி வாரியா மொழி வாரியா கணக்கெடுக்கணும். தமிழ்நாட்டில் அரசாங்க வேலையில 46% தெலுங்கு பேசுறவங்க இருக்கிறாங்க. தமிழ் பேசுறவங்க 17% தான் இருக்கிறான். எது யார் நாடு? தமிழ்நாடா, நம்ம நாடா, இல்லை தெலுங்கர் நாடா? கொஞ்சம் யோசிங்க. நம்மளை தமிழர்கள் நம்ம தான், ஆதி தமிழர்கள் நம்ம தான்.
நம்மளை சப்ரஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம எழுச்சி அடைய முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா வாய்ப்புகள் மறுக்கப்படுது, மறைக்கப்படுது. இப்ப டெல்லியிலேருந்து கொடுக்கக்கூடிய பணத்தை திருப்பி அனுப்புறாங்க கவர்மெண்ட்டு. எஸ்சி எஸ்டி ஃபண்ட்ஸ் எல்லாம் யார் கேட்கறது? ஒருத்தர் கேட்க முடியாது. ஏன்னா 46 எம்எல்ஏ தெலுங்கு பேசுறவன், 11 அமைச்சர் வந்து தெலுங்கு பேசுறவன். உங்க அமைச்சர் யாரு? ஒருத்தர். யார் முஞ்சி போச்சுன்னா எஸ்சி எஸ்டிக்கு இது ஆதி திராவிடங்களை தருவானுங்க. இந்த ஒதுக்கீடுன்றதுலேயே பிரச்சனை இருக்கு நமக்கு. நம்ம எந்த ஒதுக்கீடுக்கு போக போறோம்? நம்மளுடைய பிரிவை எடுத்து ஜாதி மொழிவாரி கணக்கெடுக்கும் போது நம்மளுடைய பிரிவான ஒரு 8% 7% எடுத்துக்கிட்டு எங்கே போகணும்? நம்மெல்லாம் எம்பிசிக்கு போகணும், பிசிக்கு போகணுன்றான். நான் ஒரு கருத்தை முன்வைக்கிறேன், பிடிச்சவங்க குரல் கொடுங்க. நான் ஓசிக்கு போகணும்னு சொல்றேன். நான் ஃபார்வர்டு கம்யூனிட்டி, என்னை ஏன் இதுல எம்பிசியில் சேர்க்கிற? 1927ல சர்டிபிகேட்ல வந்து நான் பிராமின் ஹிந்துன்னு தான் கொடுத்துருக்குறான் நம்ம ஆட்களுக்கு. நான் பிராமின் ஹிந்து. இந்த கடந்த தேனி மாநாட்டில் சீமான் அவர்கள் காமிச்சாங்க இந்த சர்டிபிகேட்டை. ரெண்டாவது, 1936க்கு முன்னாடி நம்ம வந்து எஸ்சி கிடையாது. 27, 42 இதெல்லாம் வரிசையில் எடுத்து பார்த்தீங்கன்னா பேக்வேர்ட் கம்யூனிட்டியில் இருந்திருக்கிறோம். சரி, அதெல்லாம் விடுவோம். இப்போ ஏன் நம்ம ஓசிக்கு போகக்கூடாதுன்னு ஒரு கருத்து சொல்லுங்க. ஓசியில் 7 ஜாதி தான் இருக்கு. ஆனால் 46% ரிசர்வேஷன் இருக்கு. நம்ம ரிசர்வேஷன் ஒரு 7% எடுத்து அந்த பக்கம் ஓப்பன் நிறைய இருக்குல்ல சீட்டு நமக்கு. அதனால எல்லாரும் பிசிக்கு போகிறது எம்பிசிக்கு போகிறத விட ஃபார்வேர்ட் கம்யூனிட்டியாக போயிடுவோம்னு ஓட்டு போடுங்க. அதுக்கான முயற்சி எடுப்போம். முதல் கட்டமாக பட்டியலினத்தை வெளியே போகிறதுக்கு எந்த கட்சி உறுதி தருகிறதோ அந்த கட்சிக்கு வாக்களித்து தமிழக அரசை மாற்றுங்கள். நம்முடைய இனத்துக்கு பெரிய மாற்றம் வரும். தமிழும் தமிழனும் காக்கப்படுவான். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.